வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா புரோட்டீன் சத்து நிறைந்த பச்சை பயிறு துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து சாதத்தில் நெய் போட்டு இந்த துவையல் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ரசம் சாதம், வத்த குழம்புக்கெலாம் இந்த துவையல் நல்லா அருமையாக இருக்கும். ஸோ வாங்க, இந்த அருமையான பச்சை பயிறு துவையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சை பயிரை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா சிவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பச்சை பயிறு நல்லா அப்படியே கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படியே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வெடிக்கும். உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அந்த கலர் வந்து மாறணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். நீங்கள் வரமிளகா சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இப்போ இது கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 3 பல் பூண்டு, இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி. 2 ஃப்ளேவரும் பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் வெறும் பூண்டு மட்டுமே சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே சின்னதாக புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறணும், அப்போ தான் உங்களுக்கு வந்து பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் பெருங்காயம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சூட்டுலேயே போட்டு எல்லாத்தையும் பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்ததையும் இப்போ இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு இதை போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நல்லா பொடியானதுக்கப்புறம் இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பச்சை பயிர் துவையல் ரெடி ஆயிடுச்சு. அம்மியில் வச்சு அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஸோ இதை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சிக்கணும். இதுவும் சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். ஸோ உடம்புக்கு முடியாமல் இருக்கையில் இந்த மாதிரி துவையல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். காரம் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கலாம். அருமையாக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.